ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அது மாதிரி நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி, அந்த கேள்விக்கு தான் இன்றைக்கி பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏன் வேலைக்கு போகக்கூடாது, வீட்டிலே ஏன் உட்காந்துருக்கீங்க, நல்லா வேலை பார்த்து நீங்களே உங்களோட சொந்த உழைப்பில் முன்னேறலாமே அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. யாருங்க சொன்னால் நான் சொந்த உழைப்பில் நான் முன்னேறல, எதுவுமே பார்க்காம வீட்டில் உட்காந்துருக்கேன்னு வந்து தெரிஞ்சு தெரியாமல் தயவுசெய்து பேசாதீங்க. ஏன்னா நானும் பாம்பேக்கு வந்த புதுசில் 3 வருஷமாக மொழி தெரியாமல் இருந்து வீட்டில் உட்காந்துட்டு, அதுக்கப்புறமா கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு ஜாப்பில் போகணும், நம்மளுக்கு போனால் தான் நம்மளோட இதை நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஹிந்தி கற்றுக்கிறதுக்கும் சரி, ஒரு புது இடத்துல வந்து நம்ம வேலை பார்க்கும்போது நம்மளுக்கும் அங்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் வந்து ஒரு என்னோடய மெடிக்கல் ஃபீல்டில் நான் ஒரு லேபில் போய் ஒர்க் பண்ணேன். சரியா? அந்த லேபில் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறமா அந்த ஃபீல்டில் வந்து எனக்கு செட் ஆகாமல், என்ன சொல்கிறது, ஃபேமிலிக்கு மீன்ஸ் ஃபேமிலியில் இருக்கும்போது நம்மளுக்கு நைட் ஷிஃப்ட் அந்த மாதிரிலாம் டே ஷிஃப்ட் வரும்போது பிரச்சனை ஆகிறது அப்படிங்கிறதுனால அதையும் விட்டுட்டு வேறு ஒரு ஃபீல்டில் போய் உட்காந்துருந்தேன். அப்புறம் அதுவும் செட் ஆகலை அப்படின்னு சொல்லி டீச்சிங் ஃபீல்ட்லேயும் போனேன். அதுவும் அதுக்கப்புறம் செட் ஆகலை. மீன்ஸ் செட் ஆகலை மீன்ஸ் எதுக்காக அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இங்கே வந்து டைமிங் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா நம்ம பாப்பாவை நம்ம பார்த்துக்கிடணும், ப்ளஸ் இன்னொன்று ஃபேமிலிக்கும் ஈக்குவல் பண்ணி தான் நம்ம வந்து இது பண்ணணும். அதே மாதிரி ஒன்று ஃபேமிலி சப்போர்ட் இருக்கணும், அப்படி இல்லைன்னா தனியாக இருக்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன் இதெல்லாம். இப்போ நான் தனியாகவே இருந்து எல்லாத்தையும் பார்க்குறதுனால எனக்கு வந்து மாமியார் கிடையாது, மாமனார் மட்டும்தான். ஸோ அவங்களோட சப்போர்ட்டை வச்சு நம்மளுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது ஒன்று பேரண்ட்ஸோட சப்போர்ட் இருக்கணும். பேரண்ட்ஸும் இங்கே எனக்கு பக்கத்தில் கிடையாது. அதனால் எல்லாத்தையுமே வந்து டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி அடுத்தடுத்து வேறு வேறு போகணும்னு சொல்லி தான் நான் வந்து கடைசியாக ஒரு லேபில் போய் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். அந்த லேப்லேயுமே பார்த்தீங்கன்னா நான் எதுக்கு ஜாப்பை விட்டேன் அப்படின்னா, இப்போ என் பொண்ணு வந்து வளர்ந்துட்டா. முன்னாடி குட்டி பொண்ணு, குட்டி பொண்ணாக இருக்கும் போதுமே பார்த்தீங்கன்னா பாம்பேயில் வந்து சேஃப்டி கிடையவே கிடையாது. 100% வந்து நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா இங்கே வளர்ற குழந்தைங்கள்லாம் நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு பத்திரமா வளர்த்தா மட்டும்தான் உங்கள் குழந்தைங்கள வந்து என்ன சொல்கிறது, உங்கள் கைக்குள்ளே வச்சு பாதுகாக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பாட்டில் வேலைக்கு போகிறீங்க, ஒரு இடத்துல விட்டுட்டு நம்ம விளாட விட்டுட்டு நம்ம பாட்டில் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கோம் அப்படின்னா அந்த குழந்தை நம்ம ரெண்டாவது போய் பார்க்கும்போது அங்கே இருக்குதா என்னன்னே நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம விளாடுதோம் விளாடுதோம்னு சொல்லி வெளியில் விட்டுட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே பாம்பேக்குள்ளே உட்காந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒன்று காணாமல் போயிடும். அப்படி இல்லைன்னா எவனாவது தூக்கிட்டு போயிடுவான், எதாவது பண்ணிடுவாங்க. இங்கே அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்குது. பாம்பேயில் வந்து வந்த புதுசில் எங்கள் பாப்பாவுக்கு 3 வயசு இருக்கும் போது நான் வந்து 3வது வருஷம் அப்போது அந்த பிள்ளை வெளியிலேருந்து விளாண்டுட்டு இருக்குது. அதுக்கு அங்கிட்டு 2 குழந்தைங்கள காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஜஸ்ட் மிஸ்ல எங்கள் பாப்பாவை நான் உள்ளே தூக்கிட்டு வந்துட்டு, ஐயோ குழந்தைங்கள பூரா காணுமா, 2-3 குழந்தைங்க மிஸ் ஆகிட்டாங்களா. ஏன்னா எங்கள் வீட்டு முன்னாடி வந்து விளாண்டுட்டு இருக்க குழந்தைய தூக்கிட்டு போயிருக்காங்க. அப்போது என் பிள்ளைய தூக்கிட்டு போகிறதுக்கு 2 நிமிஷம் ஆயிருக்காது. அப்போ கடவுள் இதில் நம்மளுக்கு வந்து ஒரு இது மாதிரி பரவாயில்ல நம்ம வந்து முந்திக்கிட்டோம் அப்படிங்கிறத ஆல்ரெடி எப்போதுமே வாசலை விட்டு தாண்டி நான் விளாட விட மாட்டேன் பாம்பேயில். ஏன்னா இங்கே வந்து இந்த மாதிரிலாம் நடக்குது ஒரு விஷயம் அப்படிங்கிறதுக்காகவே பயந்து பயந்து வீட்டு வாசலில் வந்து ஒரு தடுப்பு மாதிரி இங்கே எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பாங்க. குழந்தைங்க வெளியில் போனாங்கன்னா பக்கத்தில் ஒரு மெயின் மீன்ஸ் ரோடு இருக்கிறனால நம்மளுக்கு அதுவும் சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த திண்டை தாண்டி போக முடியாத அளவுக்கு தான் இங்கே எல்லா வீட்டு கதவுலையும் ஸ்டாப்பர் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி வச்சுட்டு இருக்கிறதுனால எங்கள் பாப்பா உள்ளே நின்று விளாண்டுட்டு இருக்கா. இருந்தாலும் நான் விட்டுட்டு கிச்சனுக்குள்ளே வேலை பார்க்கும்போது எனக்கு ஒரு சேஃப் தெரியாது. ஐயோ யாரும் தூக்கிட்டு போகிறாங்களா என்ன பண்ணுறாங்கன்னு கூட நம்மளுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். அப்போது இன்னொரு இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குழந்தைங்க மிஸ் ஆகுறாங்கன்னு சொல்லி நிறைய குழந்தைங்க திருடும் ஆகிருக்குது. அதே மாதிரி நம்ம ஒரு இடத்துல வேலைக்கு விட்டுட்டு போகிறோம், பேபி சிட்டிங் இருக்குது அப்படின்னா இங்கே டே கேர்லேயும் பார்த்தீங்கன்னா என்ன சேஃப்டி இருக்குது? ஒரு சேஃப்டியும் கிடையாது. ஏன்னா நம்ம ஊர்லலாம் இப்போ பயங்கரமாக வந்து பிள்ளைங்களை அடிக்கிறது வைக்கிறது அப்படி இப்படின்னு எக்கச்சக்க கொடுமை நடக்குது. இங்கே வந்து அப்படிலாம் கிடையாது. டேரெக்டாக நம்ம டே கேரில் விட்றோம் அப்படின்னாலே சேஃப் இருக்கானே சொல்ல மாட்டேன், 100% கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவனுங்க என்ன வேணாலும் செய்யலாம் அந்த குழந்தைய. அது குழந்தைங்களுக்குள்ளே குழந்தைங்க கெட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா பெரியவங்க கூட அதை ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கு நிறைய வழி இருக்குது பாம்பேல. அதனால் நம்ம வந்து நம்ம குழந்தைங்கள நம்மளே பார்த்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் நான் வந்து என்னோடய வேலையை விட்டு நம்மளே வீட்டில் இருந்து பார்த்துக்கிடுவோம். நம்மளுக்கு ஒன்றும் 10 15 குழந்தை கிடையாது. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, நம்ம சொந்தக்காரங்க பார்க்காதப்போ நம்ம தான் நம்ம குழந்தைய பார்க்க முடியும். அதே மாதிரி பேரண்ட்ஸ் சப்போர்ட்டும் இங்கே கிடையாது. இன்னொன்று என்ன சொல்கிறது, வீட்டில் நம்ம மாமியாரும் இல்லாத அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்களும் சப்போர்ட் இல்லை அப்படிங்கும்போது நம்ம வந்து நம்ம குழந்தைய நம்ம தான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்து வேலையை விட்டுட்டு வீட்டில் உட்காந்து பார்க்க ஆரம்பித்தேன். அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, குழந்தைங்கள வந்து வெளியில் அதிகமாக விளையாட விட மாட்டேன். நான் வந்து எங்கள் பாப்பாவுங்க வெளியில் விளையாடவே போக விட மாட்டேன். ஏன்னா அங்கே உள்ள குழந்தைங்க ரொம்ப மோசம். வாயெல்லாம் பேசுகிறது பார்த்தா கெட்ட வாய் பேசாமல் ஒரு குழந்தை கூட இருக்காது. அந்த அளவுக்கு பேரண்ட்ஸோட இது வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்கும். இதில் வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் மராட்டிக்கார பிள்ளைங்க தான் கொஞ்சம் டீசெண்டாக நல்லா இருக்குமே தவிர மற்றது எல்லாமே ரொம்ப என்ன தர லோக்கலாக பேசுகிறது பழகுறது வைக்கிறது அந்த மாதிரி இருக்கிறனால நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே தான் வச்சுருப்போம். அதனால் இப்போ நம்ம குழந்தைங்க வீட்டுக்குள்ளே இருக்குதுன்னாலும் நான் விட்டுட்டு போகிறேன் அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருக்கும்போது என்ன சேஃப் இருக்குது? பாம்பேயில் நம்ம ஒத்தையில வீட்டில் விட்டுட்டு போகிறோம், யார் வாரா போகிறான்னு தெரியாது. இன்னொன்று மதியான நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம விட்டுட்டு போகிறோம் அப்படின்னா ஒரு சாப்பாடு கீப்பாடு வச்சு கொடுக்குறதா இருந்தாலும் அது யாராவது ஃபேமிலி சப்போர்ட் இருந்தால் ஓகே. இல்லை அப்படிங்கும்போது யார் வராங்கன்னு கூட தெரியாது. புதுசாக ஒரு பர்சன் வராங்கன்னா நம்ம பிள்ளைங்க என்ன நினைக்குங்க, ஏதோ சொல்லியிருப்பா யாரோ சொல்லியிருப்பாங்க போல அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவன் யாருன்னே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த மாதிரி வந்து நைஸாக வீட்டுக்குள்ளே வந்து களவாண்டுட்டு போகிற இதுகளும் இருக்க தான் செய்கிறாங்க. தூக்கிட்டு போய் ஏதோ பண்ணுறது மாதிரி ஏமாற்றி பிள்ளைங்களை இது பண்ணுறது அந்த மாதிரிலாம் வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணியே நிறைய விஷயங்கள் வந்து இங்கே நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ கூட ரீசெண்டாக அன்னைக்கு கூட தாண்டியா நடக்கும்போது ஒரு குழந்தை வந்து மிஸ்ஸிங் ஆயிடுச்சுது டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது. ஆனால் அவங்க வந்து அடுத்து வந்து என்ன பண்ணுறாங்க தெரியுமா, அலௌன்ஸ் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் தான் அலௌன்ஸ் பண்ணாங்க, ஒரு குழந்தை மிஸ் ஆயிடுச்சு தான் பாருங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது டான்ஸ் ஆடிட்டு இருக்கானுங்க. தாண்டியா முக்கியமாக குழந்தை முக்கியமா அப்படின்னு பார்க்க போனால் நம்மளுக்கு குழந்தைங்க தான் முக்கியம். ஆனால் இங்கே அது வந்து ஒரு இஷ்யூவே கிடையாது. அது எல்லா இடத்துலையும் நடக்குது தானே அப்படிங்கிற மாதிரி கேஷுவலாக விட்டுட்டு அடுத்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்போ நான் யோசித்தேன், என்னடா இது குழந்தை முக்கியமாக பார்த்தா அதை நிப்பாட்டிட்டு பிள்ளையை தேடுற விஷயத்த விட்டுட்டு அவன் அவன் ஆடிட்டு இருக்கானுங்க. தாண்டியா நேரம் அவ்வளோ முக்கியமா? இந்த தாண்டி அதுக்கப்புறமா ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வேலை வந்து முக்கியம் இல்லை அப்படிங்கிறதுக்காக ஜாப்பை விட்டுட்டு வீட்டில் உட்காந்து இப்போ நான் உட்காந்து பார்த்துட்ருக்கேன். இப்போவும் நான் வீட்டில் ஒன்றும் சும்மாலாம் உட்காந்துருக்கல. என்னால் முடிஞ்ச ஒரு சாரீ பிஸ்னஸை நான் வந்து சிம்பிளாக பண்ணி அதில் வந்து நான் பார்த்துட்டு ஃபேஸ் பண்ணிவிட்டு எல்லா விஷயமும் நம்ம பண்ணிட்டு போகிறேன். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு எப்படின்னா, நம்ம பக்கத்துலேயும் குழந்தைங்க பக்கத்துலேயும் இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு நம்மளால் ஒரு என்ன சொல்கிறது ஒரு இதாகவும் இருக்கும். இல்லை அப்படின்னா இப்போ நம்ம டே கேரில் விட்டுட்டு போகும்போது நான் நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நம்ம வேலைக்கு போயிட்டோம் அப்படிங்கும்போது நம்ம குழந்தை சாப்பிட்டுச்சா இல்லையா, எப்படி இருக்குதோ, என்ன பண்ணுதோ அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே நம்ம வந்து ஃபுல் மைண்ட் செட்டில் வேலையை வந்து இது பண்ணவும் முடியாது. என்னடா செய்ய என்னடா செய்ய அப்படிங்கிற மாதிரி நம்மளே யோசித்து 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 இது பண்ணுறதுக்கு வீட்டிலே உட்காந்து அவங்க பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டு போயிடலாம். பாம்பே லைஃப்பில் சேஃப் இல்லை அப்படிங்கிறதுக்காக வளர்த்தி நான் சொல்கிறேன். இதெல்லாம் நடந்திருக்கு, இந்த மாதிரிலாம் ஃபேஸ் பண்ண ஒரு விஷயத்தினால நான் சொல்கிறேன். ஸோ அதனால் என்ன வேலைக்கு போகாமல் எத்தனை பொண்ணுங்க இருக்க தான் செய்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிற பொண்ணுங்களும் இருக்காங்க. என்ன ரூல்ஸ் இல்லையா, இது இல்லையா, அது இல்லையா, இது இல்லையான்னு நிறைய பேர் நீங்கள் சொல்லலாம். பட் பாம்பே வந்து ரொம்ப ஒஸ்ட்டு. ஒஸ்ட்டு மீன்ஸ் அதாவது என்ன சொல்கிறது, ஒரு குழந்தைக்கு என்னென்ன கொடுமைகள்லாம் இப்போ நிறைய இடங்கள்ல நடக்குதோ அந்த மாதிரி இங்கே எக்கச்சக்கம் ஈஸியாக சிம்பிளாக நடக்கும். அதனால தான் நான் இதை எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இல்லைன்னா நான் பண்ண மாட்டேன், சரியா? அதனால் உனக்கு தான் என்ன கஷ்டம் வருதா, நீ தான் எல்லாத்தையும் பார்த்தியா, அப்படி இல்லை மற்றவங்களாம் எதுவும் பார்க்கலையா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் தயவு செய்து பண்ணாதீங்க, ஓகேவா?